வணக்கம். வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தத்துடைய அடுத்த கட்டமாக, அதாவது SIR அடுத்த கட்டமாக இப்போது varaivu vakkalar pattiyal வெளிவந்திருக்கு. கடந்த 1.5 மாதத்தில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின் அடிப்படையில் இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு. இதில் எல்லாரும் அவங்களுடைய பெயர் வந்திருக்கா அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கணும். பெரும்பாலும் எல்லாருடைய பெயரும் இந்த பட்டியலில் வந்திருக்கும். இருந்தும் சிலருடைய பெயர் விடுபட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த SIR படிவத்தை திருப்பி கொடுக்காதவங்க, SIR படிவத்தில் சரியான விவரங்களை நிரப்பி கொடுக்காதவங்க, வெளியூரில் இருந்த காரணத்தினால SIR படிவத்தை வாங்கவே முடியாதவங்க, இந்த மாதிரியான ஆட்களுடைய பெயர்கள் இந்த பட்டியலில் இடம்பெறாமல் இருக்கலாம். இப்போ வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய varaivu vakkalar pattiyalil உங்களுடைய பெயர் இல்லை அப்படிங்கிறதுக்காக பதட்டம் அடையாமல் அதில் பெயரை கொண்டு வரதுக்கான என்ன வேலைகளோ அதை செய்யறதுக்கான முயற்சிகள் இறங்குங்க. அதில் முதல் படியாக இந்த SIR கணக்கெடுப்பு நடத்தின BLO, அதாவது வாக்குச்சாவடி நிலைய அலுவலரை அணுகி அவங்கள்ட்ட ஃபார்ம் 6 படிவம் 6 அப்படின்னு இருக்கும், அதை நிரப்பி அதில் கேட்கக்கூடிய ஆவணங்களெல்லாம் கொடுத்து உங்களுடைய புகைப்படத்தை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயரையும் இணைச்சிக்க முடியும். சிலரோட பேர் தவறுதலாக நீக்கப்பட்டிருக்கலாம். சிலரோட பேர் உரிய தகவல்கள் கிடைக்காததுனால அவங்களுக்கு நோட்டீஸ் வழங்குற நோக்கத்தில் பட்டியலில் இடம்பெறாமல் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு நோட்டீஸ் வருது அப்படின்னா அந்த நோட்டீஸ்க்கு பதில் கொடுத்தா போதும். உங்களுடைய பேர் இல்லை அப்படிங்கிறதுக்காக திரும்ப பட்டியலில் சேர்க்கறதுக்கு ஃபார்ம் 6 கொடுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் அவங்க கொடுக்குற நோட்டீஸ்க்கு தேவையான ஆவணங்களை இணைச்சி கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய பெயர் பட்டியலில் இடம்பெறதுக்கான நடவடிக்கைகளை அவங்க எடுத்துருவாங்க. ஓட்டு என்னங்க ஓட்டு, இருந்தால் இருக்கட்டும் இல்லாட்டி போகட்டும் அப்படின்னு அலட்சியமாக கடந்து போகாதீங்க. வேறு யாரும் கடந்து போகிறாங்க அப்படின்னாலும் அவங்கள கொஞ்சம் மெனக்கெட்டு அவங்களுடைய பெயரை பட்டியலில் கொண்டு வர்றதுக்கு இந்த விவரம் தெரிஞ்சவங்க முன்னெடுங்க. ஒருவேளை நீக்கப்பட வேண்டிய வாக்குகள் நீக்கப்படாமல் இருந்துச்சு அப்படின்னா, இறந்து போனவங்க இல்லை வேறு ஊரில் போய் அங்கேயும் ஓட்டு உரிமை வாங்கிக்கிட்டவங்க, அவங்களுடைய பேர் இங்கேயும் நீடிக்குது, அதை நீக்கணும், அதெல்லாம் நீக்காமல் தொடருது அப்படின்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, முழுமையாக நீக்கியிருப்பாங்க. ஒருவேளை அப்படி தொடருதுன்னா அதுக்கும் நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவித்து அந்த வாக்கை நீக்க முடியும். ஒருவேளை வந்திருக்கக்கூடிய பட்டியலில் உங்களுடைய பெயர் தவறாக இருக்குது, அப்பா பெயர் தவறாக இருக்குது, பாலினம் தவறாக இருக்குது, பிறந்த தேதி தவறாக இருக்குது அப்படின்னா இதுக்கெல்லாம் நீங்கள் திருத்தத்துக்கான படிவத்தையும் அந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலகத்தை கொடுக்க முடியும். இந்த அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறது அப்படிங்கிறதுல கூடுதலாக ஒரு தகவலை சொல்கிறேன். இப்போது இந்த SIR நடத்துறதோட நோக்கம் இங்கே உள்ள வாக்குகளை இல்லாமல் செய்கிறதுக்கும் வேறு வாக்குகள் வெளி மாநிலத்திலிருந்து வந்தவங்களுக்கு வாக்குரிமையை கொடுக்கறதுக்கும் அப்படிங்கிறத நம்ம முன்னாடி ஒரு காணொலியில் பார்த்துருப்போம். இப்போது இங்கே இருக்கிறவங்களுடைய வாக்கை இல்லாமல் செய்கிறது அப்படிங்கிறது பாரதிய ஜனதா அரசாங்கத்துக்கு ரொம்ப சவாலான விஷயம். அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்க அடுத்த கட்டத்துக்கு அப்படின்னா, பீகார்லேருந்தும் பிற வட மாநிலத்திலிருந்தும் வந்தவங்களுக்கு வாக்குரிமையை கொடுக்குற வேலையை அடுத்து செய்ய போவாங்க. அப்போது உங்களுடைய வாக்குச்சாவடியில், அதாவது உங்கள் பார்ட்டில் உங்கள் பகுதியில் புதிய வாக்காளர்களாக இணைக்கப்படக்கூடியவங்களுடைய விவரங்களை கண்காணிங்க. ஒருவேளை வட மாநிலத்தவர்கள் இணைக்கிறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ காலமாக இங்கே இருக்காங்க, அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி வாக்குரிமை எங்கே இருந்துச்சு, 6 மாதத்துக்கு முன்னாடி பீகாரில் ஓட்டு போட்டுட்டு இங்கே வந்தாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கண்டறிஞ்சு அதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிற வேலையை கண்டிப்பாக செய்யுங்க. தமிழ்நாட்டில் வாக்களிக்கிறதுக்கு தகுதியுள்ள யாருடைய வாக்கும் பறி போயிடக்கூடாது. தமிழ்நாட்டு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிற உரிமை இல்லாத வட மாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமை கிடைச்சிடவும் கூடாது. இதில் ஒவ்வொரு தமிழர்களும் விழிப்பாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.